ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் மேத்தா நகரில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷனில் ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து nine thirty three square feet of லேண்டில் thousand nine hundred square feet built up தாங்க. நார்த்தை பார்த்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் நல்ல ஒரு கிராண்டியராக இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பை, பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு பெரிய மெயின் கேட்டுங்க. ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து நல்ல ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பதினாலுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸ் நல்லா ஒரு ப்ளூ காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. அதை மேட்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு எலிவேஷன் டைலும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் தான் உங்களுக்கு வந்து இந்த கார் பார்க்கிங் அமைஞ்சிருக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்லேயே வந்து உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு, அதுக்கப்புறமேட்டு போரும் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு மெயின் சேஃப்டி கேட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது நல்லாயிருக்கு. ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ அட்டாச் பண்ணி அதுவும் வந்து ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ உள்ளே திறந்த உடனே, டோர் திறந்த உடனே உங்களுக்கு வந்து ஹால் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஹாலில் வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு நாலு பார்ட்டிஷன் வச்ச மாதிரி ஒரு விண்டோ இருக்குங்க. ஹாலில் ரெண்டு விண்டோங்க. இது ஒரு விண்டோ, அதே மாதிரி இந்த சைடில் ஒரு விண்டோவும் இருக்குங்க. இதுவும் பாருங்கள், ஹாலோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. பதினாலுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் ஹாலுங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே அழகாக ஃபால் சீலிங் பண்ணி அழகான ஒரு ஒரு லுக்கில் இருக்குங்க. டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷில் அழகாகவே டைல்ஸும் இருக்குங்க. இது ஒரு நாலு பெட்ரூம் கொண்ட வீடு தாங்க. இந்த ஏரியாவில் நியர்பையில் இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய வீடு கிடைக்காதுங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி த்ரீ லேக்ஸ் வருங்க. இங்கே வந்து ஃப்ரிட்ஜுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இது இன்டீரியர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வுட்டில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு, உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சத்துக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் யாருமே பண்ண மாட்டாங்க. ரெண்டு விண்டோ நல்ல வெளிச்சம் காற்றுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இதுவே வந்து நல்லா ஒரு இதாக இருக்குங்க. இந்த கிச்சனோட சைஸுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. ஷெல்ஃபெல்லாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பைஸ் கிராக்குக்கு ஒரு கிளாஸில் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய சிங்க்கு தாங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே எல்லா பாத்திரமும் பத்தும் அந்தளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வுட்டில் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென் இயர்ஸ் வாரண்டியோடு வருங்க. ஒரு ஃபுல் வியூ பாருங்கள். இது ஒரு ஸ்பைஸ் ரேக் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஆப்ஷனு, மேலே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் பக்காவாக இருக்குங்க இந்த கிச்சன். இந்த கிச்சனை பார்த்தா எந்த லேடிஸும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி அவங்க இல்லத்தரசிக்கு பிடிச்ச ஒரு கிச்சன் தான் நம்ம பார்த்தோம். மறுபடியும் வந்து ஹாலுக்கு வந்தோம். ஹாலில் இந்த டிவி யூனிட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு எலிகன் டிசைனில் நல்லா பக்காவாக இருக்குங்க இந்த டிவி யூனிட் பார்க்குறதுக்கும். அதுவும் சூப்பராக இருக்குது. இது வந்து கீழே இருக்க பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா டோரு நல்லா ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் வந்து பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு தேர்ட்டின்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. உட்டன் விண்டோ இதுவும் நல்லாயிருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து செமி ஃபர்னிஷ்ட் வீடுன்றதுனால ஃபேன்லேருந்து லைட்லேருந்து எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களோட பொருள் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதுங்க. ஸோ நல்ல அகலமான ஒரு கபோர்டு தான். இதுவும் நல்லா வந்து ஸ்பேஷியஸாக இருக்குது. இதுவும் வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு வந்து வியூ காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் அங்கே சோஃபா போட்டிங்கனாலும் ஆப்போசிட்டில் நல்லாவே இருக்குங்க. பக்கத்துலேயே டைனிங்க்கு உங்களுக்கு ஏரியாவும் இருக்குங்க. ஸோ கீழேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் போகிற வழி, காமன் ரெஸ்ட் ரூம் தான். இங்கே ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. இங்கே கீழே வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. ப்ளஸ் வந்து வாட்டர் லைனுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டபிள்யூபிசியில் இந்த டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக இருக்குங்க. ஸோ உள்ளே திறந்தோடனே உள்ளே வந்து ஒரு ஸ்வான் அழகாக வந்து டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிவர் ஃபிட்டிங் தான். இங்கே வந்து ஒரு இந்தியன் கிளாஸட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா ஒரு அழகான டைல்ஸ் தான் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க மூணு பெட்ரூம் பார்த்துருவோம். கீழே வந்து ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு டாய்லெட் பார்த்துட்டோம். மேலே இன்னும் ஒரு மூணு பெட்ரூம் இருக்குது. டைல்ஸும் நல்ல ஒரு ப்ளூ காம்பினேஷனில் இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே எல்லாமே ப்ளூ காம்பினேஷனில் அழகாகவே பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நல்ல வெளிச்சத்துக்காக ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப்ஸ்லேருந்து வெளில வந்தீங்கன்னா எஸ்எஸ் ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸில் சைடில் பிடிச்சி நடக்கிறதுக்கு. இது மொட்டை மாடிக்கு போகிற வழிங்க. ஸோ உள்ளே என்ட்ரானால இது ஒரு சின்ன ஹால் செட்டப்புங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூன்றைக்கு ஒரு பதினாலு ரெண்டு சைஸில் இந்த ஹால் இருக்குங்க. இது ஒரு சின்ன ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் அழகாகவே பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து பெட்ரூமுங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர்டீனுக்கு ஒரு சிக்ஸ்டீன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு அழகாகவே இருக்குங்க. கபோர்டும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டபிள்யூபிசியில் ஒரு ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமில் வந்து பார்த்திங்கன்னா பென்குயின் மெட்டீரியலில் உங்களுக்கு வந்து இது ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு இந்தியன் கிளாஸட் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான். சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். இதில் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. விண்டோ எல்லாமே வுட்டில் கொடுத்துருக்காங்க. அது வந்து இன்னும் வந்து ஒரு ப்ரீமியமான லுக்கு தருதுங்க. இது பால்கனி போகிற டோரு, அது பிவிசியில் இருக்குது, வாட்டர் ப்ரூஃபில் இருக்குங்க. இந்த பால்கனி சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆறுக்கு பத்துன்ற சைஸில் இந்த பால்கனி இருக்குங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பக்கத்து தான். பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிவந்தி ஸ்கூல் இருக்குது, அதுக்கப்புறமேட்டு விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது. நல்லா ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, பஸ் போகிற ரூட்டுக்கு ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க. பார்த்தோம்னா எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு ப்ரீமியமாக தான் இந்த லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்தாச்சு. ஹாலில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவும் உட்டனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்குங்க. இதை பாருங்கள், ஹாலோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. அங்கேருந்து வந்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்லா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து பெட்ரூம் சைஸு. இதுலேயும் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்காக. இந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ்ன்ற மாதிரி. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட்லாம் போட்டு அழகாகவே பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்னொரு பெட்ரூம் பார்த்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டபிள்யூபிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் உள்ளே என்ட்ரானிங்கன்னா ஒரு க்ரீன் காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் கிளாஸட் வச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேறு எதனா வெஸ்டர்ன் கிளாஸட் வேண்டாம், இந்தியன் வேண்டாம் அப்படின்னா மாற்றி கூட தருவாங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமோட டோருங்க. இந்த வீட்டோட ஃபோர்த் பெட்ரூமுங்க. இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு பத்து. இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸும் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றிய மேலும் அப்டேட்டுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டவுட்லாம் கிளியர் பண்ணி தருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.